Hi police, welcome to Muppadai Training Academy. So guys, இன்னைக்கு நம்ம இருக்க போகிறது PC Ultimate சீரீஸ்னுடைய எபிசோட் நம்பர் இருபது உளவியல் கேள்விகள். சாரி, நான் தான் மறுபடியும் இன்னைக்கு வந்திருக்கேன். ஸோ இன்னைக்கு வர வேண்டிய ஸ்டாஃப்ஸ் கொஞ்சம் பிஸி ஆகிட்டதுனால நானே தான் அகெயின் வந்திருக்கேன் எபிசோட்க்கு. ஓகேவா? பரவாயில்லையா? நான் தொடர்ந்து ரெண்டு நாள் வர்றதுனால எதுவும் உங்களுக்கு போர் அடிக்கல இல்லை? ஓகேவா? ஃபைன். அடுத்த வாரம் நான் கம்மி பண்ணிக்கிறேன் என்னுடைய கிளாஸ் எபிசோட்ஸை, அடுத்தவங்க ஸ்டாஃப்ஸ்க்கு வழிவிட்டுடலாம். ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாமல் நேற்று நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க அறிவியல் கேள்விகள் ரொம்ப ஸ்லோவாக எடுத்துகிட்டு போனீங்க சார் அப்படின்ட்டு. எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, அதனால ஸ்லோவாக போகுது. இல்லைன்னா நான் எவ்வளோ ஸ்பீடாக போவேன்றது உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாததுனால கொஞ்சம் ஸ்லோவாக தான் போக முடியுது. ஏன்னா என்னால் அதிகமாக கத்த முடியல, நெக்ஸ்ட்டு வேகமாக எடுக்க முடியல. ஓகேவா? அது ஒன்று தான் குறைய தவிர நேற்று உங்களுக்கு தூக்கம் வர மாதிரி எடுத்துகிட்டு இருந்தேன்னா ரொம்ப ரொம்ப சாரி. ஓகேவா? சரி, ஓகே, ஃபைன். இன்னைக்கு PC Ultimate சீரிஸ்னுடைய எபிசோட் நம்பர் இருபது உளவியல் கேள்விகள் பார்த்துக்கிட்டு இருக்கு. இன்னையோட நீங்க எத்தனை கேள்வியை முழுசா பார்த்து முடிச்சிருக்கீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் முழுசா பார்த்து முடிச்சிட்டீங்க. ஓகேவா? ஐநூறு கேள்விகள், அதாவது ஒரு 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 உளவியல்ல மட்டும் அஞ்சு கேள்விகள் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கேன். அப்ப நம்மளை பொறுத்தவரை இன்னையோட நீங்க பார்த்தது ஐநூத்தி அஞ்சு கேள்விகள் பார்த்துட்டீங்க. என்னப்பா ரெடியா? அப்ப ஞாயிற்றுக்கிழமை டெஸ்ட் இருக்கு, ரெடி ஆயிக்கோங்க. ஸோ அடுத்த பத்து எபிசோட்ல இருந்து கொஸ்டின்ஸ் கம்பைண்ட் ஆகி வரப்போது அந்த பத்து எபிசோட்ல இருந்து ரெடி ஆயிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்த டெஸ்ட்டுக்காக. So full test number two P C ultimate series இது ஞாயிற்றுக்கிழமை டெஸ்ட் நம்ம அட்டன் பண்ணுவோம் வெற்றிகரமா. கைஸ், இன்னைக்கு நம்ம எபிசோட்ஸ்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டினே பாருங்க, செம்ம ஈஸியா வச்சிருக்காங்க. என்ன வேற ரொம்ப ஸ்லோவா வரும்னு சொல்லிட்டீங்களா, இன்னைக்கு கொஞ்சம் ஸ்பீடா முடிச்சு சரண் விட்டுற போறேன். ஓகேவா? கோடிங் அண்ட் டீகோடிங் தான். சைட் என்பது இப்படி எழுதியிருக்காங்க, ஆண்ட் என்பது அப்படி எழுதியிருக்காங்க. நைட் என்பதை எவ்வாறு எழுதலாம்னு கேட்கறாங்க. அப்ப நைட் என்பதைனா நம்ம என்ஐஜிஹெச்டின்னு எழுதிக்கோங்க. இங்க பாருங்க, என்ஐ ஐஹெச்டி ஐஜிஹெச்டி அப்படி லைனா இருக்கா? அப்ப லைனா இருக்கிறது எழுதிக்கோ. கொஸ்டின் மார்க், ஸ்டாரு, இந்த மாதிரி ஒரு குறி, எக்ஸ்கிளாமேட்ரி, லாஸ்டா வந்து எக்ஸ்கிளாமேட்ரி. அடுத்தது எண்ணுக்கு மட்டும் என்னன்னு கோட் பண்ணிருக்காங்கன்னா என் வந்து அண்டு. அப்ப எந்த ஆப்ஷன் இது மாதிரி இருக்கு அப்படின்னா நம்மளுடைய ஏ ஆப்ஷனே அப்படிதான் இருக்கு. ஸோ ஏ தான் ஆன்சர். முடிஞ்சிருச்சு. ஸோ ரெண்டாவது கேள்வி, விடுபட்ட வார்த்தையை கண்டுபிடிக்கவும். விடுபட்ட வார்த்தையை கண்டுபிடிக்கவும். இந்த இடத்துல பி, இந்த இடத்துல இ, இங்க ஜி, இங்க J, K, U, I, B, இந்த இடத்துல கொஸ்டின் மார்க் வச்சிருக்காங்க. சோ உனக்கே நல்லா தெரியுதான்னு தெரியல, நான் எழுதி போட்டிருக்கேன், இல்லைன்னா கேன்சல் பண்ணிக்கிறேன். உனக்கே நல்லா தான் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ என்னென்ன எப்படி எப்படி பண்ணிருக்காங்கன்றதை பார்க்கலாம். ஏன் இங்க என்ன கொஸ்டின் மார்க் வந்திருக்கு அப்படின்ட்டு. இங்க பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பி E G எழுதியிருக்காங்க. பி எத்தனாவது லெட்டர்? ரெண்டாவது லெட்டர். இ எத்தனாவது லெட்டர்? அஞ்சாவது லெட்டர். ஜி எத்தனாவது லெட்டர்? ஏழாவது லெட்டர். அப்ப ரெண்டையும் அஞ்சையும் கூட்டினாதான் உனக்கு என்ன வரும்? ஏழு வரும். அப்ப இந்த இரண்டு லெட்டரினுடைய பொசிஷனை கூட்டி அங்க என்ன வருதோ அதோட பொசிஷன் லெட்டர் எழுதியிருக்காங்க. அப்ப ரெண்டாவது row J K U. J வந்து பாத்தீங்கன்னா பத்தாவது லெட்டர், கே வந்து பதினோராவது லெட்டர், you வந்து இருபத்தி ஓராவது லெட்டர். பத்தையும் பதினொன்னையும் கூட்டினா இருபத்தி ஒன்னு, அந்த இருபத்தி ஓராவது லெட்டரான யூ எழுதியிருக்காங்க. அப்ப third row I B question mark வச்சிருக்காங்க. ஐ வந்து ஒன்பதாவது லெட்டர், பி வந்து ரெண்டாவது லெட்டர். ஒன்பதையும் ரெண்டையும் கூட்டினா என்ன வருது? பதினொன்னு. அப்ப பதினோராவது லெட்டர் எது? K. So answer is K. அப்ப இந்த விடுபட்ட இந்த இடத்துல என்ன வரணும்? கே வரணும். முடிஞ்சிச்சா? சோ லாஜிக்ஸ் தெரியுதா? அடுத்தது ஏ என்பதை கழித்தல் எனவும் கொஸ்டின் மார்க். ஓகேவா? சோ இந்த இடத்துல வந்து ஏ என்பதை கழித்தல் எடுத்துக்கிறாங்க, பி என்பதை வகுத்தல் எடுத்துக்கிறாங்க. போட்டுக்கலாம். முதல்ல ஈக்குவேஷன் எழுதிடலாம். எழுபத்தஞ்சு பி பதினஞ்சு D three C ten A three. அப்ப ஃபர்ஸ்ட் பி என்னன்னு எடுத்திருக்காங்க? பி என்பதை வகுத்தல். அப்ப எழுபத்தைந்து வகுத்தல் பதினஞ்சு. டி டி என்பதை என்னன்னு எடுத்திருக்காங்க? பெருக்கல். அப்ப பெருக்கல் மூணு. சி சி என்பதை என்னன்னு எடுத்திருக்காங்க? கூட்டல். கூட்டல் பத்து. ஏ என்பது கழித்தல் மூணு. அப்ப இந்த சமன்பாடை நம்ம சால்வ் பண்ண ஆன்சர் முடிஞ்சிருச்சு. எழுபத்தஞ்சு பதினஞ்சால வகுத்தா அஞ்சு. ஓகேவா? எழுபத்தஞ்சு பதினஞ்சால வகுத்தா அஞ்சு. அப்புறம் இருக்கிறத அப்படியே எடுத்து எழுதிக்கிறேன். அஞ்சையும் மூணையும் பெருக்குனா பாஞ்சு பிளஸ் பத்து மைனஸ் மூணு. பதினஞ்சையும் பத்தையும் கூட்டினா இருபத்தி அஞ்சு மைனஸ் மூணு. இருபத்தஞ்சுல இருந்து மூணு போச்சுன்னா ஆன்சர் இருபத்தி ரெண்டு. ஸோ ஆன்சர் இருபத்தி ரெண்டு தான். ஸோ இதற்கான பதிலையும் பார்த்துட்டீங்க. கணித குறியீட்டு செயல்கள்ல இருந்து நமக்கு மூணாவது கேள்விகள் கேட்டிருந்தேன். ஓகேவா? ஸோ நாலாவது கேள்வி, உன்னுடைய நாலாவது கேள்வி, ஒரு பெண் கிழக்கு நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறாள். ஓகே, ஒரு பெண் எப்படி இருக்காங்களா? கிழக்கு நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப கிழக்கு திசை என்பது இதுதான். அப்போ அந்த பெண் பார்த்து கொண்டிருக்கும் திசை வந்து கிழக்கு. அப்ப பெண் பார்த்து கொண்டிருக்கும் திசை வந்து கிழக்கு. அவள் சரியாக நாற்பத்தைந்து டிகிரி எதிர்கடிகார திசை. கடிகாரம்னா இப்படி சுத்தும், எதிர்கடிகாரம்னா இப்படி சுத்தும், ரிவர்ஸ்ல சுத்தணும். அப்ப எதிர்கடிகார திசையில பெண் எத்தனை டிகிரி நகர்றா? நாற்பத்தஞ்சு டிகிரி. அப்ப இதுதான் ஜீரோ டிகிரி. இதுதான் ஜீரோ டிகிரி. நாற்பத்தஞ்சு டிகிரி பெண் நகரும் பொழுது இங்க இருந்து இது பாதி கோலம் போயிருப்பா. இதுதான் நாற்பத்தஞ்சு டிகிரி. அப்ப நாற்பத்தஞ்சு டிகிரி நகரும் போது இந்த பாதி டிகிரி நகர்ந்திருப்பா. பின் நூத்தி எண்பது டிகிரி கடிகார திசையில் நகர்ந்தால் நகர்ந்தால் எப்போ நூத்தி எண்பது டிகிரி. நூத்தி எண்பதுன்றது எப்பவுமே எதிர் திசை. எந்த திசைக்கு இருக்கிறோமோ அதுக்கு எதிர் திசை. ஏன்னா இது ஜீரோ டிகிரினா அதனுடைய எதிர் திசை தான் எத்தனை டிகிரி இருக்கும்? நூத்தி எண்பது டிகிரி இருக்கும். அப்போ மறுபடியும் இந்த இடத்துல இருந்து நகர போறான்னா இதுதான் ஜீரோ டிகிரி. இங்க இருந்து நூத்தி எண்பதுனா இதோட எதிர் திசை தான். அது கடிகாரமானா சுத்தின்னு வரட்டும், எதிர் கடிகாரமானா சுத்தின்னு வரட்டும், எப்படி சுத்தின்னு வந்தாலும் நூத்தி எண்பது டிகிரி இதுதான். அப்ப நூத்தி எண்பது டிகிரி நகர்ந்தான்னா ஃபைனலா பார்க்கக்கூடிய திசை மேற்குக்கும் தெற்குக்கும் நடுவில் இருக்கக்கூடிய தென் மேற்கு. ஆன்சர் ஆப்ஷன் is D. முடிஞ்சிருச்சு. ஓகேவா? டி. அஞ்சாவது கேள்வி, சரியான எண்ணை கண்டுபிடிக்கவும் சொல்லியிருக்காங்க. பதினொன்னு பதினொன்னு என்னன்னு எழுதியிருக்காங்க? ஆயிரத்தி இருநூத்தி பத்துன்னு எழுதியிருக்காங்க. அப்ப பத்து என்னன்னு எழுதுவாங்கன்னு கேக்குறாங்க. ஸோ ஈஸி தான், நீங்க வேணா பாருங்க, நான் சொல்றேன். என்ன அப்படின்னா பதினொன்னு இருக்குல்ல, இந்த பதினொன்னு பதினொன்னோட ஸ்கொயர் என்ன? ஒன் டூ ஒன், அதோட ஒரு ஜீரோ சேர்த்திருக்கான். பதினோரோட ஸ்கொயர் நூத்தி இருபத்தி ஒன்னு, அதோட ஒரு பூஜ்ஜியத்தை சேர்த்துருக்காங்க. அப்ப பத்தோட ஸ்கொயர், பத்து ஸ்கொயர் பண்ணா என்ன? ஆயிரம், நூறு, அதோட ஒரு பூஜ்ஜியத்தை சேர்த்தா ஆயிரம். So answer option is C. முடிஞ்சிருச்சு. இந்த நேரத்துக்கு நீங்களே கமெண்ட் பண்ணியிருப்பீங்க. ஆறாவது கேள்வி, தவறான வார்த்தையை கண்டுபிடிக்கவும். இது ஈஸி தான், நீங்களே சொல்லியிருப்பீங்க. Which one is odd one out அப்படின்னா நல்லா சொல்லியிருப்பீங்க சி ஆப்ஷன், காற்சட்டை. காலில் போடுற ஃபேண்ட் தான் வெளியே போகுது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது அனைத்துமே தலையில அணியக்கூடியது. விளிம்புள்ள தொப்பி, தலைப்பாகை தொப்பி எல்லாமே தலையில அணியக்கூடியது. காற்சட்டை மட்டும் தான் காலில் போடக்கூடியது. அதனால அதுதான் தவறு, அதனால அது வெளியே போகுது. So the next question, hmm again உனக்கான கொஸ்டின். இப்போ டக்குன்னு எடுத்து எழுதலாமே. டாமினோஸ் மணி எயிட் நைன் என்று எழுதினால் மோமோஸ், மோமோஸ் மோமோஸ் சாப்பிட்டீங்களான்ற மாதிரி இருக்கு. மோமோஸ் என்பதை எப்படி எழுதுவார்கள்னா இங்க பாருங்க, முதல்ல மோமோ மோ எம்முக்கு என்னன்னு எழுதியிருக்காங்க? எட்டு. ஓ என்னன்னு எழுதியிருக்காங்க? ஒன்பது. அப்ப எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது. எஸ் கண்டுபிடிக்கணும். எஸ் இதுலயே இருக்குது பாருங்க, ஆறு. அப்ப எஸ் என்ன? ஆறு. அப்ப எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது ஆறு. ஆன்சர் ஆப்ஷன் பி. முடிஞ்சிருச்சு, ஈஸி தான். அடுத்ததுமா விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்கவும். பதினேழு எட்டு நூத்தி முப்பத்தி ஆறு பத்தொன்பது கொஸ்டின் மார்க் நூத்தி எழுபத்தி ஒன்னு எட்டு பதிமூணு நூத்தி நாலுன்னு கொடுத்திருக்காங்க. அப்போ இந்த இரண்டு எண்களை ஏதோ ஒண்ணு பண்ணி தான் இங்க இருக்கிற எண்கள், ஏன்னா இங்க இருக்கக்கூடிய எண்கள் அனைத்துமே பெரிய எண்ணா இருக்கு, இங்க இருக்கக்கூடிய எண்கள் அனைத்துமே ரொம்ப பெரிய நம்பரா இருக்கு. அப்ப இந்த ரெண்டு நம்பர் ஏதோ ஒண்ணு பண்ணி தான் இந்த நம்பரை வர வச்சிருக்காங்க. அப்ப பதினேழையும் எட்டையும் பெருக்குனா ஏழு எட்டு ஐம்பத்தி ஆறு, ஓர் எட்டு எட்டு பதிமூணு அஞ்சு கூட்டினா அப்ப நூத்தி முப்பத்தி ஆறு வந்துருச்சா? அப்ப பதினேழு எட்டையும் பெருக்கி இருந்தாதான் என்ன வருது? நூத்தி முப்பத்தி ஆறு. அப்ப எட்டையும் பதிமூணையும் பெருக்குனா இங்க என்ன வருது? மூ எட்டு இருபத்தி நாலு, ஓர் எட்டு எட்டு பத்து, நூத்தி நாலு. அப்ப பதிமூணையும் எட்டையும் பெருக்குனாதான் நூத்தி நாலு. இப்ப அங்க என்ன பண்ணிருக்கணும்னு கேக்குறாங்க. பத்தொன்பதோட எதை பெருக்குனா நூத்தி எழுபத்தி ஒண்ணு வரும்னா பத்தொன்பதோட ஒன்பது பெருக்குனாதான் என்ன வரும்? நூத்தி எழுபத்தி ஒண்ணு. ஒன்பது ஒன்பது எண்பத்தி ஒண்ணு, ஓர் ஏழு ஓர் ஒன்பது ஒன்பது. ஓகேவா? எட்டு கூட்டினா நூத்தி எழுபத்தி ஒண்ணு. அப்ப இந்த விடுபட்ட இடத்துல வர வேண்டிய எண் எது? ஒன்பது. ஆன்சர் ஆப்ஷன் பி. ஓகேவா? ஃபைன். நெக்ஸ்ட், இது வந்து ஒரு வெண்படங்கள்மா. மரச்சாமான், சோஃபா, மரச்சாமான், சோஃபா, மேசை இவற்றை விளக்கும் வெண்படம், இவற்றின் ஒற்றுமையை விளக்கும் வெண்படம் கேட்கிறாங்க. சோ சோஃபாவும் சரி மேசையும் சரி ரெண்டுமே எதுல தான் சேரும்? சோஃபா மேசை ரெண்டுமே வேற வேற. சோபா என்பது வேறு, மேசை என்பது வேறு. ஆனா இரண்டுமே எதுலதான் இருக்கும்? மரச்சாமான்ல தான் இருக்கும். மா சோஃபான்றது நீ உட்கார சோஃபா, சோபா நீ பாக்குற சோபா கிடையாது, பொண்ணு கிடையாது. சோபான்றது நீ உட்கார சோபா. அப்ப சோபா மேசை இரண்டுமே வேற வேற இது. ஆனா ரெண்டுமே எதுல தான் வரும்? மரச்சாமான்கள்ல தான் வரும். அப்ப ஆன்சர் ஆப்ஷன் படி எது கிளிக் பண்ணலாம்? ஏ ஏ ஆன்சர் தான் சரியாக இருக்கிறதா உணர்த்துது இந்த வெண்படங்கள். ஓகே, அடுத்தது பத்தாவது கேள்வி. நாலு நாற்பத்தி நாலுன்னு எழுதியிருக்காங்க. அப்ப எந்த நம்பரை எழுபத்தி ஏழு எழுதியிருப்பாங்கன்னா, சின்ன குழந்தை கணக்கு, நாலு பதினோரால பெருக்குனா நாற்பத்தி நாலு. அப்ப எந்த நம்பரை பதினோரால பெருக்குனா எழுபத்தி ஏழு வரும்னா ஏழுன்ற நம்பர் தான். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் சி ஏழு. முடிஞ்சிருச்சு. அவ்வளவுதான், அவ்வளவுதான். வேகம் PC ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இவ்வளவு வேகம் இருக்கணும் கண்டிப்பா. அடுத்தது பதினோராவது கேள்வி, சரியான இணையை கண்டுபிடிக்கவும். இந்தியா, ரூபாய், டாக்கா. இந்தியாவுல பணத்தை வந்து என்னன்னு சொல்லுவாங்க? ரூபாய்ன்னு சொல்லுவாங்க. இந்தியாவுல பணத்தை என்னன்னு சொல்லுவாங்க? ரூபாய்ன்னு சொல்லுவாங்க. அப்ப எந்த நாட்டுல அதனுடைய மதிப்பை டாக்கா அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வங்காள தேசம், பங்களாதேஷ். பங்களாதேஷ்ல தான் என்னன்னு சொல்லுவாங்க? டாக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. பங்களாதேஷினுடைய தலைநகரம் என்ன? டாக்கா. அதனுடைய கரன்சி டாக்கா. இப்படி எல்லாமே வந்து டாக்கா டாக்கா, அது ரெண்டுமே டாக்கா டாக்கா தான் இருக்கும். அதனுடைய தலைநகரம் பேரும் டாக்கா, ஆஹ் இது மணி பேரும் டாக்கா அப்படின்னு வரும். ஓகேவா? சரி. உம் நேபாளம், இலங்கை இருக்கு. சோ நேபாளத்தினுடைய தலைநகரம் எது? நான் உன்னை கேள்வி கேட்டு போறேன், ஒரு கேள்வி கேட்கணும்ல என்னை பொறுத்த வரையும். நேபாளத்தினுடைய தலைநகரம் எது அப்படின்றத நீ கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணு. தவறான வார்த்தையை கண்டுபிடிக்கவும். B W S T B D P Q. First இதுக்கு டைம் தட்டுமா? ஒரு ரெண்டு செகண்ட், ரெண்டு செகண்ட் ஆயிடுச்சு. இல்ல பாருங்க எவ்வளவு பண்றீங்கன்னு பாருங்க. செகண்ட் செகண்ட் சோ ஏபிசிடி பார்த்தா சொல்லிடலாம்ல. இது தவறா? இல்ல. இது தவறா? இல்ல. இது தவறா? இல்ல. இதுதான் தவறு. ஏன் அப்படின்னா பியும் டபிள்யூ தொடர்ந்து வரக்கூடிய எழுத்துக்கள், எஸ்டி தொடர்ந்து வரும், பி கியூ தொடர்ந்து வரும். ஆனா இது ரெண்டுத்துக்கும் நடுவுல என்ன லெட்டர் கேப் இருக்கு? சி கேப் இருக்கு. அப்ப எது தவறு? பிடி தான் தவறு. அதனால அதுதான் விடை. ஓகேவா? ஈஸி. அடுத்தது இது ஒரு தவறான எண்ணை கண்டுபிடிக்கும். தவறான எண்ணை கண்டுபிடி. ஒன்பது எழுநூத்தி இருபத்தி ஒன்பது எண்பத்தி ஒன்னு இருநூத்தி நாற்பத்தி மூணு. சோ எது தவறு? ஒன்பது எழுநூத்தி இருபத்தி ஒன்பது எண்பத்தி ஒன்னு இருநூத்தி நாற்பத்தி மூணு. எதுமா தவறு? இருநூத்தி நாற்பத்தி மூணு தான் தவறு. இருநூத்தி நாற்பத்தி மூணு தான் தவறு. இது ஒன்பதின் அடுக்கு ஒன்று, இது ஒன்பதின் அடுக்கு மூன்று, இது ஒன்பதின் அடுக்கு ரெண்டு, இது ஒன்பதின் அடுக்கு இல்லை. ஓகேவா? அதனால வந்து nine power one, nine square, nine cube மதிப்புகள். ஆனா அது நைனுடைய எந்த வர்க்க மதிப்போ இல்ல கன மதிப்போ எதுவுமே இல்லை. அதனால வெளியே போறது எது? இருநூத்தி நாற்பத்தி மூணு. அதனால தவறான எண் இருநூத்தி நாற்பத்தி மூணு. இந்த நேரத்தில் கமெண்ட் பாக்ஸ்ல டக்கு டக்குன்னு ஆன்சர் பதிவு பண்ணிட்டு இருப்பீங்க. சோ சீக்கிரம் இதே கேள்வி டக்கு டக்குன்னு பண்ணுங்க பார்க்கலாம். சரியான எண்ணை தேர்ந்தெடுக்கும். கல்லூரிகளில் மாணவர்களுடன் ஒற்றுமையை விளக்குறாங்க. கல்லூரி என்றால் மாணவர்கள். மருத்துவமனை மருத்துவரா? கல்லூரி மாணவர்களோட தொடர்புடையது. அப்ப மருத்துவமனை யாரோட தொடர்புடையது? நோயாளிகளோட. நோயாளிகளோட. ஏன்னா கல்லூரிகளுக்கு மாணவர்களால தான் வருமானம், அந்த மாதிரி மருத்துவமனைக்கு நோயாளிகளால தான் வருமானம். சோ கல்லூரி என்பது மாணவர்களுடன் தொடர்புடையது எனில் மருத்துவமனை என்பது நோயாளிகளுடன் தொடர்புடையது. கல்லூரி என்பது தலைமை ஆசிரியர், அதாவது பிரின்சிபால் அவங்களோட தொடர்புடையதுன்னா மருத்துவமனை என்பது மருத்துவரோட தொடர்புடையது. இந்த மாதிரி சொல்லலாம். ஓகேவா? அடுத்தது ஏ என்பவர், இது வந்து கொஞ்சம் கணக்கு மாதிரி போடணும். ஏ என்பவர் யாரை விட உயரமானவர்? பி விட உயரமானவர். அப்ப ஏன்னு ஒரு ஆள் யாரை விட உயரம்? பி விட உயரம். சி என்பவர் ஏவை விட உயரம். ஏவை விட யார் உயரமா? சி உயரம். சி என்பவர் ஏவை விட உயரம். டி என்பவர் இயை விட உயரம். இந்த மூணு பேருமே சம்பந்தப்படாத வராங்க. டி என்பவர் யாரை விட உயரமா? இயை விட உயரம். டி என்பவர் இயை விட உயரம். ஆனால் பியை விட உயரம் குறைவு. இந்த டி இருக்கான் பார், டி இவன் இயை விட உயரமா இருப்பான். யாரை விட உயரம் கம்மியா? பியை விட உயரம் கம்மியா. இப்ப இதுலயும் பி இருக்கா, இதுலயும் பி இருக்கானா? ரெண்டுத்தையும் ஒன்னா எழுதலாமா? சி தான் முதல் ஆளு, அடுத்தது ஏ, அடுத்தது பி, இந்த பிக்கு அடுத்து டி, அதற்கு அடுத்தது இ. அப்ப இதுதான் ஃபைனலா நம்ம போட்டது. ஓகேவா? இதுல அஞ்சு பேர்ல யாரு ரொம்ப உயரம், இவர்களில் உயரமானவர் யாருன்னு கேக்குறாங்க. யார் உயரமா? சி தான். So answer option A. ஓகேவா? சி தான் இருக்கிறதுலே உயரமானவர். பதினஞ்சு கேள்வி முடிச்சிட்டோம். எவ்வளவு வேகமா முடிச்சோம்ல. சரி, இந்த கேள்வி கண்டுபிடிங்க. படத்தில் எத்தனை முக்கோணங்கள் உள்ளது? கண்டுபிடி. ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட். நான் உங்களுக்கு டைம் தரேன், டக்குன்னு வரைஞ்சு கண்டுபிடி. ஏன்னா இதை நான் கத்து கொடுத்த ஒரு முக்கோணம். ஆறா, எட்டா, பத்தா, பன்னெண்டா? சீக்கிரம் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட். இப்போ இங்க நடுவில் ஒரு கேள்வி இருக்கு. இந்த லைன் இருக்கா? இந்த லைனை மறந்துரு, இந்த லைனை மட்டும் மறந்துரு. அப்ப படம் எப்படி இருக்கும்? இந்த மாதிரி தானே இருக்கும். படம் இப்படி தானே இருக்கும். இந்த லைனை மட்டும் மறந்துருன்னு சொன்னேன். அப்ப படம் இப்படிதான் இருக்கும். நான் இந்த மாதிரி வந்துச்சுனாலே அதுல எத்தனை முக்கோணம் தோன்றும்னு சொன்னேன். இது எத்தனை பகுதிகளா பிரியுது? ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு. நாலு பகுதியா பிரியுதா? எத்தனை பகுதிகளாக பிரிகிறதோ அந்த நம்பர் இன்டு ரெண்டு. அப்போ என்ன? எட்டு. எத்தனை பகுதியா பிரியுதோ அந்த நம்பர் நாலு பகுதியா பிரிஞ்சிருக்கு. சோ நாலு இன்டு ரெண்டு எட்டு. அப்ப இதுல மட்டுமே எத்தனை முக்கோணம் உருவாகும்? எட்டு முக்கோணம் உருவாகும். அப்ப இந்த கோடு ஒண்ணு வந்திருக்குது எக்ஸ்ட்ரா. ஓகேவா? இந்த கோடு ஒண்ணு வந்திருக்குது. அப்ப இப்போதைக்கு எட்டு முக்கோணம். இங்க பாருங்க, இது ஒரு ஒன்பதாவது முக்கோணம், இது ஒரு பத்தாவது முக்கோணம், பத்து முக்கோணம் வந்துச்சு. இங்க சின்னதா பிரியுதா? பதினோராவது முக்கோணம், இது பன்னெண்டாவது முக்கோணம். அப்ப ஆக மொத்தம் எத்தனை முக்கோணங்கள் உருவாகுது? பன்னெண்டு முக்கோணங்கள் உருவாகுது. சரி, அடுத்தது மருத்துவர்கள், செவிலியர்கள், அறுவை சிகிச்சைகள், அறுவை சிகிச்சை நிபுணர்கள், இவர்களை விளக்கும் வெண்படம். ஓகே, மருத்துவர்கள், செவிலியர்கள், அறுவை சிகிச்சை நிறுவ நிபுணர்கள். ஆன்சர் ஆப்ஷன் வந்து ஏ தான். இங்க பாருங்க, வெளியில இருக்கக்கூடிய இந்த பெரிய வட்டம் வந்து மருத்துவர். மருத்துவர்கள்ல தான் அறுவை சிகிச்சை நிபுணர்கள் இருப்பாங்க. அறுவை சிகிச்சை நிபுணர்கள், அதாவது சிசேரியனே பண்றானா அவன் கண்டிப்பா ஸ்பெஷலிஸ்ட், ஒரு டாக்டரா தான் இருக்கணும். அப்ப அறுவை சிகிச்சை நிபுண நிபுணர்கள் எல்லாருமே யாரா தான் இருப்பாங்க? மருத்துவர்களா தான் இருப்பாங்க. செவிலியர் என்பது தனி. செவிலியர் வந்து அறுவை சிகிச்சை நிபுணராலாம் இருக்க மாட்டாங்க. நிபுணர் என்றால் எக்ஸ்பர்ட், அவங்க அதெல்லாம் இருக்க மாட்டாங்க. கூட ஹெல்ப்புக்கு பண்ணாங்க, கத்தி எடுத்து கொடுக்குறது, ரத்தத்தை தொடச்சு விடுறது, இந்த மாதிரி ஹெல்ப்புக்கு தான் கூட இருப்பாங்களே தவிர அவங்க நிபுணர்லாம் கிடையாது. செவிலியர்லாம் அந்த மாதிரி கிடையாது. ஸோ செவிலியர் வந்து அது மட்டும் இல்லாமல் ஒரு நர்ஸ், அவங்களுடைய தொழிலே வேற, பேஷண்ட்டை வந்து தாய் போல பராமரிச்சுக்கிறது. அப்ப செவிலியர் என்பது தனி, இவங்க அறுவை சிகிச்சை நிபுணர், அவங்க மருத்துவர். அப்ப ஆன்சர் ஆப்ஷன் ஏ. ஓகேவா? ஸோ முடிந்ததா? அடுத்தது ஓகே, விடுபட்ட எண்ணை கண்டுபிடின்னு சொல்றாங்க. விடுபட்ட எண்ணை கண்டுபிடி. ஓகே, இருபது ஒன்பது நூத்தி இருபத்தி ஒன்னு, இருபத்தி நாலு பதினொன்னு நூத்தி அறுபத்தி ஒன்பது, முப்பத்தி ரெண்டு பதினேழு கொஸ்டின் மார்க். இங்க என்னென்ன நம்பர் இருக்குன்னு தெரியுதா? இருபதும் ஒன்பதும் கொடுத்து இந்த இடத்துல என்ன கொடுத்துருக்காங்க? நூத்தி இருபத்தி ஒண்ணு. இப்படிதான் நம்பர் பிரிஞ்சிருக்கு ஃபர்ஸ்ட் படத்துல. ரெண்டாவது படத்துல இருபத்தி நாலு பதினொன்னு நூத்தி அறுபத்தி ஒன்பதுன்னு இருக்கு. மூணாவது படத்துல முப்பத்தி ரெண்டு பதினேழு கேள்விக்குறி இருக்கு. என்ன பண்ணிருக்காங்கன்றத கவனி. இருபதுல ஒன்பது போச்சுன்னா, இருபதுல ஒன்பது போச்சுன்னா பதினொன்னு. அந்த பதினோருடைய ஸ்கொயர் தான் எழுதியிருக்காங்க. பதினொன்னோட ஸ்கொயர் எழுதியிருக்காங்க. அப்ப இருபத்தி நாலுல பதினொன்னு போச்சுன்னா பதிமூணு, பதிமூணோட ஸ்கொயரை தான் இங்க எழுதியிருக்காங்க. அப்ப இங்க என்ன பண்ணணும்? முப்பத்தி ரெண்டுல பதினேழு போச்சுன்னா பன்னெண்டுல ஏழு போச்சுன்னா அஞ்சு, ரெண்டுல ஒண்ணு போச்சுன்னா பாஞ்சு. பாஞ்சோட ஸ்கொயர் எழுதிருக்கணும். பாஞ்சோட ஸ்கொயர் என்ன? இருநூத்தி இருபத்தி அஞ்சு. C option answer. ஓகேவா? விளங்குச்சா? பதினெட்டு கேள்வி முடிச்சிட்டோம். இன்னும் ரெண்டு ஏழு கேள்வி தான். வேக வேக வேகமா முடிச்சிடலாம். இது பாருங்க, ஒட்டுறது, படத்தை எடுத்துட்டு போயிட்டு ஏதோட சேர்க்கறது. இந்த விடுபட்ட இடத்துல இருக்க படத்தை வரையணும். இப்ப பாருங்களேன், வரையறதா இருந்தா என்ன பண்ணுவீங்க? இந்த வட்டத்தை அப்படியே கம்ப்ளீட் பண்ணுவீங்க. கரெக்டா? இதை அப்படியே கம்ப்ளீட் பண்ணுவீங்க. இந்த இடத்துல இருந்து ஒரு கோடு இப்படி போகும். கரெக்டா? இப்படிதான் வரைஞ்சா இந்த படம் முழுமை பெற்றிருக்கும். அப்ப இந்த மாதிரி இருக்கக்கூடிய படம் எது? ஏ ஆப்ஷன்ல இருக்கிறது தான். So answer option A. அப்போ இந்த ஏவியை நீ குறிச்சிடலாம். ஈஸி தானம்மா, இதெல்லாம் அசால்ட்டா எடுக்கலாம். தூள் பக்கோடா உங்களுக்குலாம். தவறான வார்த்தையை தேர்ந்தெடுக்கும் இந்த கேள்வி டக்குன்னு முடிப்பேன். சிம்லா, ஊட்டி, டார்ஜிலிங், ஆக்ரா. எது தவறு? எதுமா தவறு?
ஆக்ரா தான் தவறு. அனைத்துமே சுற்றி பார்க்கக்கூடிய சுற்றுலா தலங்கள் தான். அனைத்துமே சுற்றி பார்க்கக்கூடிய சுற்றுலா தலங்கள் தான். இதுல இது அனைத்துமே குளிர் பிரதேசங்கள். சிம்லா, ஊட்டி, டார்ஜிலிங் எல்லாமே என்ன? குளிர் பிரதேசம், குளிர் பிரதேசம். ஆனா ஆக்ரா மட்டும் என்ன? குளிர் பிரதேசம் கிடையாது. அது வந்து ஒரு வெப்ப பிரதேசம். ஓகேவா? அதனால அது தெரிஞ்சுக்கோங்க, வெப்ப ஸ்தலம். ம் ஓகே, நெக்ஸ்ட் ம் இருபத்தி ஓராவது கேள்வி. முப்பத்தி ஒரு மாணவர்களை கொண்ட ஒரு வகுப்பில் அர்ஜுனின் தரவரிசை பதினேழு எனில் கடைசியில் இருந்து அர்ஜுனின் தரவரிசை என்ன? அப்ப கிளாஸ்ல மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்களா? முப்பத்தி ஒரு பேர் இருக்காங்களா கிளாஸ்ல. அதுல அர்ஜுன் ஒரு பையன் இருக்கான். அர்ஜுன் அர்ஜுன் ஒரு பையன் மேல இருந்து எத்தனாவது ரேங்க் எடுத்திருக்கானா? முன்னிருந்துனே எழுதிக்கோ, முன்னிருந்துன்னு இருக்கட்டும், ஏன்னா அப்பதான் கரெக்டா இருக்கும் கேள்வி. முன்னிருந்து அவனுடைய தரவரிசை என்ன? பதினேழு. அப்ப மேல இருந்து அவன் தரவரிசை பதினேழாவது இடம். அப்ப அர்ஜுனுக்கு முன்னாடி எத்தனை பேர் இருந்திருப்பாங்க? பதினாறு பேர் இருந்திருப்பாங்க. மேல இருந்து அவன் பதினேழாவது ரேங்க் எடுத்திருக்கானா, அர்ஜுனுக்கு முன்னாடி எத்தனை பேர் இருந்திருப்பாங்க? பதினாறு பேர் இருந்திருப்பாங்க. அப்ப அர்ஜுன் கீழ இருந்து என்ன ரேங்க்னு கேக்குறாங்க. அர்ஜுனின் தரவரிசை கீழ இருந்து என்ன? கீழ இருந்து என்னன்னா ஒரு ரேங்க் வருவாங்க, அது என்னன்னு கேக்குறாங்க. அப்ப கிளாஸ்ல மொத்தம் எத்தனை பேரு? முப்பத்தி ஒரு பேர். இந்த முப்பத்தி ஒரு பேர்ல அர்ஜுனுக்கு முன்னாடி எத்தனை பேர் இருக்காங்களோ அதை கழிச்சிட்டோம்னா கீழ இருந்து அர்ஜுனோட இடம் கிடைச்சிடும். ஆமா, அதுதானே கரெக்ட். அப்ப அர்ஜுனை கழிக்கணும்னா அர்ஜுனோட இடம் வேணும்னா நம்ம நம்ம கழிக்க வேண்டியது பதினேழு கிடையாது. பதினேழு கழிச்சா அர்ஜுன் இடமும் சேர்ந்து போயிடும். பதினேழு கழிச்சா அர்ஜுன் இடமும் சேர்ந்து போயிடும். நீ பதினேழு கழிக்க கூடாது. அவனுக்கு முன்னாடி எத்தனை பேர் இருக்காங்களோ அதை தான் கழிக்கணும். இவன் பதினேழுனா இவனுக்கு முன்னாடி எத்தனை பேர் இருப்பான்? பதினாறு பேர். அந்த பதினாறை இதுல கழிக்கணும். ஓகேவா? அஞ்சு ரெண்டு, அப்ப சாரி ஒன்னு, ஓகே ஒண்ணுமா பாஞ்சு. அப்ப ஆன்சர் என்ன? பதினஞ்சு. அப்ப ஆன்சர் பதினஞ்சு. முப்பத்தி ஒண்ணுல பதினாறு போச்சுன்னா பாஞ்சு. அப்போ கீழ இருந்து அர்ஜுனோட இடம் என்ன? பதினஞ்சு. ஓகே, இது பாருங்க. நாளை மறுநாள் ஞாயிறு எனில் நேற்றைக்கு முந்தைய தினம் என்ன? நாளை மறுநாள் ஞாயிறு எனில் நேற்றைக்கு முந்தைய தினம் என்ன? இந்த கேள்வியை கரெக்டா இன்னைக்கு பாக்குறோம் பாரு. நாளை மறுநாள் ஞாயிறு தான். ஆமா தானே? நாளைக்கு சனிக்கிழமை, நாளைக்கு மறுநாள் என்ன கிழமை? ஞாயிற்றுக்கிழமை. அப்ப நாளை மறுநாள் ஞாயிறு அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கோடு போட்டுக்கோங்கன்னு சொன்னேன் எப்பவுமே நான். இப்ப நீ இங்க பேசுற இன்னில எப்பவுமே இந்த சென்டென்ஸ் இன்னைக்கு பேசுற மாதிரி தான் இருக்கும், இன்னைக்கு பேசுற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? நாளை மறுநாள் ஞாயிறு. அப்ப இதுதான் நாளை. அந்த நாளையினுடைய மறுநாள் இது. இது என்ன கிழமையா? ஞாயிறு. அப்ப இது என்ன கிழமையா இருந்திருக்கும்? நாளைக்கு சனிக்கிழமை. அப்ப இன்னைக்கு நம்ம என்ன கிழமை? வெள்ளி. நாளை மறுநாள் ஞாயிறு எனில் நேற்றைக்கு முந்தைய தினம். நேற்றைக்கு முந்தைய தினம்னா நேற்று வியாழன், நேற்றைக்கு முந்தைய தினம் புதன். ஆன்சர் புதன். முடிஞ்சிருச்சு. ஓகேவா? புதன். லாஸ்ட் வாங்க வாங்க, ரெண்டு மூணே கேள்விதான். வட்டங்களில் கிடைமட்டம் மற்றும் செங்குத்தாக நேர்கோடுகளை வரைந்து எத்தனை சதுரம் வருகிறது? இது எஸ்ஐ கொஸ்டின்மா. எஸ்ஐ எஸ்ஐ ரெண்டாயிரத்தி இருபதுல கேட்ட கொஸ்டின் தான் இது. ஓகேவா? ஒரு வட்டத்துல கிடைமட்டம் மற்றும் செங்குத்தா நேர்கோடுகளை வரையணுமா? அப்ப கிடைமட்டம்னா இப்படி கிடைமட்டமாவும் நேர்கோடுகள் இந்த மாதிரி நீ வரைஞ்சிடணும். வரைஞ்சிட்டு இதுல எத்தனை சதுரம் வருதுன்னு கண்டுபிடிக்க சொல்றாங்க. அப்ப இந்த டப்பாவை அப்படியே தூக்கி வெளியே போடு. இப்படி இருக்கா? இப்படி இருக்கு. இதுல எத்தனை சதுரம் வருதுன்னு கண்டுபிடிக்க சொல்றாங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, இது ஒண்ணு ஏழு, இது ஒண்ணு எட்டு. அப்ப எத்தனை சதுரம் வருது? எட்டு சதுரம் வருது. ஓகேவா? ஃபைன். அடுத்தது திருப்பி கணித குறியீட்டு செயல்களின் இடமாற்ற முறை இருபத்தி நாலாவது கேள்விதான். எயிட்டு பி நாலு கியூ ரெண்டு ஆறு ஆறு எஸ் மூணு. ஓகே ஃபைன், போடலாமா? ஃபர்ஸ்ட் பி என்பது என்னன்னு மாத்தணும், பெருக்கல் நாலு, கியூ என்பதை மைனஸ் ரெண்டு, ஆர் என்பது பிளஸ் ஆறு, எஸ் டிவைடட் மூணு. முதல்ல எதை பண்ணணும்? வகுத்தல் தான் பண்ணணும். அப்ப ஆறு மூணால வகுத்தா ரெண்டு, அப்ப எட்டு நாலு மைனஸ் ரெண்டு பிளஸ் ரெண்டு. ஓகேவா? அதுக்கு அடுத்தது எட்டு நாலையும் பெருக்குனா என்ன வரும்? எட்டு நாலையும் பெருக்குனா இருபத்தி சாரி முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு மைனஸ் ரெண்டு பிளஸ் ரெண்டு. ஓகேவா? இது ரெண்டுத்தையும் பெருட்டேன். இப்ப ஃபைனலா என்ன ஆன்சர்னா இதுல கூட்டி கழிக்கணும். இந்த பாருங்களா, மைனஸ் ரெண்டு பிளஸ் ரெண்டு அப்படியே அடிஞ்சிடும். நீ ஒண்ணுமே பண்ண தேவையில்ல. மைனஸ் ரெண்டு பிளஸ் ரெண்டு அப்படியே அடிஞ்சிச்சுன்னா மீதி இருக்கிறது முப்பத்தி ரெண்டு. அப்ப முப்பத்தி ரெண்டு தான் என்னவா இருக்கும்? ஆன்சரா இருக்கும். முடிஞ்சிருச்சு. லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கொஸ்டின், இருபத்தி ஐந்தாவது கொஸ்டின். தொடரில் அடுத்து வர வேண்டிய எண் எதுன்னு கேட்கிறாங்க. தொடரில் அடுத்து வர வேண்டிய எண் நல்லா கவனிச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்துக்கு அப்படியே டக்கு கொச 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 கொசன்னு இருக்கு பாரு. இங்க பாருங்க, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. ஓகேவா? ஒன்பது வரையும் எழுதிருக்காங்க. மறுபடியும் பாருங்க, அப்படியே தலைகீழ அந்த ஒன்பதை எடுத்துட்டு எட்டு ஏழு ஆறு அஞ்சு நாலு மூணு ரெண்டு ஒண்ணுன்னு எழுதியிருக்காங்க. மறுபடியும் ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, இங்க எட்டு எடுத்திருந்தாங்களா அந்த எட்டு அப்படியே வந்துச்சு. திருப்பியும் இந்த ஒன்பது இங்க வந்திருக்க கூடாது, ஒன்பதும் எட்டும் வரவே கூடாது. அடுத்தது ஏழு ஆறு அஞ்சு நாலு மூணு ரெண்டு ஒன்னு ரெண்டு மூணு. இப்ப மூணுக்கு அடுத்தது என்னதான் இங்க வந்திருக்கணும்? நாலு. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் நாலு. அப்ப தொடர்ந்து வர வேண்டிய எழுத்துக்கள் இங்க லாஸ்டா பார்த்தாலே சொல்லிடலாம். ஒன்னு ரெண்டு மூணுன்னு இருக்கு. ஒன்னு ரெண்டு மூணுக்கு அடுத்து என்னதான் வந்திருக்கும்? நாலு தான் வந்திருக்கும். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் நாலு முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா guys? So very very simple தான். நம்ம வந்து ஓரளவுக்கு பார்த்தா எளிமையா புரிஞ்சுட்டு போடுற மாதிரி தான் கணக்குகள் இன்னைக்கு நான் வச்சிருந்தேன். ஸோ உளவியல் கேள்விகள் எளிமையா இருந்திருக்கும். ஸோ ஞாயிற்றுக்கிழமை ஃபுல் டெஸ்ட் நம்பர் டூக்கு நீ ரெடி ஆயிட்டு இருப்ப. இன்னைக்கு கிளாஸ் சீக்கிரமா முடிச்சிட்டேன்னா தூக்கம் வருதா போய் நல்லபடியா தூங்குங்க. டேட்டா சேவ் பண்ணிட்டு சேவ் பண்ணிட்டு எதனா பார்த்துட்டு தூங்கு. இப்படிதான் எல்லாருமே என்கிட்ட நேற்றுலாம் கமெண்ட்ல சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ எல்லாத்துக்குமே இன்னைக்கு நான் ஒரு இது பண்ணிட்டு சீக்கிரமாவே முடிச்சிட்டேன். ஓகேங்களா? ஸோ அகெயின் வந்து அடுத்த வாரம் ஒரு அஞ்சு எபிசோடோட நாங்கள் மீட் பண்றோம். நல்லபடியா வந்து படிக்க ஆரம்பிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றோட ஐநூறு கேள்விகளும் நிறைவடைந்தது. பாதி எபிசோட்ஸ் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருக்கோம். ஓகேவா? ஸோ இதுக்கு மேலேயும் தொடர்ந்து பார்ப்போம். இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.